இப்போது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.
நப்பின்னையை கூப்பிடுவேன்னு சொன்ன உடனே கண்ணனுக்கு வெக்க வெக்கமாக வந்துடுது.
ஆ.
அது அவன் வந்து ஷேம் ஷேம் சொல்லிட்டான்னா அவனுக்கு ஒரே அவமானமாக போயிடும் இல்லையோ.
ம். ம்.
ஐயோ நப்பின்னை வந்துட போறாள் ஓடி வந்து அப்படி யசோதை புடவை கொசுவத்துக்குள்ளே அப்படி தன்னை மறைச்சிக்கிறான்.
ம்.
இன்னொன்று பெரியாழ்வாருக்கு ஒரு பெரிய விசேஷம் உண்டு. சுவாதி இல்லையா, சாட்சாத் கருடனுடைய அம்சம் அவர்.
ம்.
கிருஷ்ணன் ரவுடி, ரவுடினா ரவுடி அப்படிதான் சொல்லணும், தூர்த்தன்னு பேர் அவனுக்கு.
ம். ம். ம்.
அவன் ரோட்லேயே தான் இருப்பான், ரோட்ல உருண்டு பிறண்டு விளையாடிட்டு இருப்பான்.
ம்.
அவன் அம்மா கஷ்டப்பட்டு அவனுக்கு நல்லா குளிப்பாட்டி எல்லாருக்கும் சொல்றது, வைணவர்கள் அப்படின்னா நீங்கள் என்ன புரிஞ்சுட்டீங்கன்னா அவன் முரட்டு சம்ஸ்கிருதம் தான் பண்ணுவான்னு.
ம். ம். ம்.
ஆனால் தேசிகன் தன்னை எப்படி தெரியுமா ஐடென்டிஃபை பண்றார்? இந்த தேசத்துல, நான் தமிழ் தேசத்தில் வச்சுக்கிறேன், தமிழுக்கு பெருமை அளிப்பவர்கள் யார்?
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம வைணவம் அறிவோம் பகுதி வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக போய்கிட்டு இருக்கு. periyalvar பற்றின அந்த எபிசோடு வந்து நிறைய பேருக்கு பிடிச்சிருந்தது. அதனுடைய தொடர்ச்சியாக தான் நம்ம இப்போ சுவாமிகள்கிட்ட பேசுகிறோம். நாம சுவாமி நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
நீங்கள் பல்லாண்டு பாடுனீங்க, அற்புதமாக இருந்தது. ஆனால் அது ஒரு ராகத்தோட அழகாக இருந்தது. எனக்கு வந்து இந்த ஆலயங்களில் வந்து நீங்கள் சாற்றுமுறை செய்யும்போது ஒரு இதில் பாடுவீங்க நீங்கள், அதுக்குன்னு ஒரு மெட், அது எப்படின்னு சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, அதில் ஒரு டியூன் இருக்கும்.
ஓகே.
அந்த இதில் எனக்கு கேட்கணும்னு ஆசை. முதல்ல அதை கேட்டுட்டு நாம் வந்து இந்த நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
அதாவது வேதத்துக்கு பிரணவம் போலே திவ்ய பிரபந்தத்திற்கு திருப்பல்லாண்டுன்னு நம்ம சொல்கிறோம்.
ம். ம்.
எப்படி வேதத்தை ஹரி ஓம்னு சொல்லி ஆரம்பிப்போமோ அந்த மாதிரி திருப்பல்லாண்டோடு தான் எல்லா திவ்ய பிரபந்தம் ஆரம்பமும் திருப்பல்லாண்டோடு தான் முடிக்கிறது.
ம். ம். ம்.
அது சொல்கிறது பெரிய விசேஷம். அது பெருமாளுக்கு நமக்கு periyalvar அளவுக்கு பக்தி இல்லைனாலும், periyalvar அளவுக்கு பாவம் இல்லைனாலும், அந்த periyalvar மாதிரி அந்த பாசுரத்தை நம்ம ஒரு தடவை சொல்லுவோம் இல்லையா?
ஆ. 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 கண்டிப்பா, கண்டிப்பா. ஆமா, ஆமா.
நேயர் விருப்பம் இது. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வலமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோர் பொக்கு முழங்கும் அப்பாஞ்ச சந்நியமும் பல்லாண்டே. இது சாதாரணமாக இதை ஆரம்பிக்கிறது முடிக்கிறதுலே டியூனில் ஒரு வேரியேஷன் இருக்குது.
ம்.
ஆக்சுவலி இதை சாதாரணமாக ஆரம்பிக்கிறது முடிக்கிறதுலையே ஒரு டியூன் வேரியேஷன் ஒன்று இருக்குது.
ம். ம்.
நல்லா நிறுத்தி நாம் சேவிச்சோன்னு வச்சுக்கோங்க.
ம்.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதின் தோள் மணிவண்ணாம் உன் சேவடி செவ்விதிருக்காப்பு என்பதாக அது ஒரு ஏற்றத்தோடு இருக்கும்.
ம். ம், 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 ம்.
சில அந்த கோவில்களில் ஒவ்வொரு கோவில்களில் ஒரு விதமான வழக்கம் உண்டு, பெரும்பாலும் சேவிக்கக்கூடியது ஒன்று.
ம், ம்.
அதில் நேயர்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இதை ஆரம்பிக்கச்சவே எண்டு காடு சில பேர் போட்டுருவான்.
ம். ஓ!
அதாவது வடிவாய் நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு, வடிவார் சோதி வலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு, படைபோர் பொக்கு முழங்கும் அப்பாஞ்ச சந்நியமும் பல்லாண்டே. இது ஆரம்பிக்கச்சே பண்ண வேண்டிய காரியம்.
ம்.
ஆனால் இவன் என்ன பண்ணிவிடுவா, இவளுக்கு அந்த லாஸ்ட் டியூன் கேட்டு கேட்டு மைண்டில் செட் ஆகிடும்.
ம்.
ஓப்பனிங்லேயே படைபோர் பொக்கு முழங்கும் அப்பாஞ்ச சந்நியமும் பல்லாண்டே அப்படி முடிச்சிடுவான்.
ஓ!
வேதத்தை ஆரம்பிக்கச்சே ஹரிஹி ஓம்னு ஒரு சுரத்தில் ஆரம்பிக்கணும், முடிக்கச்சே ஹரிஹி ஓம்னு ஒரு சுரத்தில் ஆரம்பிக்கணும்.
ம்.
நான் அதை ரொம்ப இப்போ எம்ஃபசைஸ் பண்ணி காமிக்கல.
ம், ம்.
அந்த மாதிரி பல்லாண்டு தொடக்கம் வச்சே படைபோர் பொக்கு முழங்கும் அப்பாஞ்ச சந்நியமும் பல்லாண்டேனா, படைபோர் பொக்கு முழங்கும் அப்பாஞ்ச சந்நியமும் பல்லாண்டே அப்படி முடியக்கூடாது.
ம். ஓ! முடிக்கிற மாரி. ஓ!
இது முடிவு.
ம், ம், ம்.
இது வித்தியாசத்தை நாம் தெரிஞ்சுக்கணும்.
ம். Okay, okay, okay. இது இது எனக்கு வந்து கேட்கும்போதே ஏதோ ஒரு ஆலயத்துக்குள்ள உட்கார்ந்திருக்கிற அந்த ஃபீலிங் வந்து இது கிடைச்சிரும். அதுக்காக தான் நாம வந்து முதல்ல நாம இத கேட்கணும்னு ஆரம்பிச்சோம். பெரியாழ்வாரினுடைய பாசுரங்கள், அற்புதமான தமிழ் பாசுரங்கள் அநேகம் இருக்கு. அதுல லயிச்சு படிக்க வேண்டிய இதுன்னா எத சொல்லுவீங்க?
periyalvar திருமொழியே ரொம்ப சின்னது தான், ஒரு 400-500 பாசுரங்கள் தான், ரொம்ப பெருசும் கிடையாது.
ம். ம். ம்.
முக்கியமாக நீங்கள் பெரியாழ்வார் பாசுரத்தில் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படி கேட்டால், இப்போ இந்த பல்லாண்டு போன எபிசோடில் நாம் பார்த்தோம்.
ம். ம்.
பல்லாண்டினுடையதான அந்த பெருமையை நம்ம நல்லா பார்த்தோம்.
ம்.
பல்லாண்டு அது ஒன்னொன்றும் பகவானுடைய அனுபவம். அது அப்படியே லயிச்சு அனுபவிக்கும்.
ம்.
இப்போ உங்களுக்கு இல்லை, நான் சாதாரணமாக நான் சொன்னேன், இன்னும் நல்ல அதிகாரிகளாக இருக்கக்கூடியதான பெரியவர்கள் சொல்லும்பொழுது அது அப்படியே அந்த ஒரு வைப்பை கிரியேட் பண்ணும்.
ம்.
அது ஒரு பெரிய வைப். சேவா காலம்னு சொல்லுவாள் கோவில்களில், அதுக்கு சேவா காலம் அப்படின்னு பேர், அத்தியாபகம் அப்படின்றதாக சொல்லி பேர் அதுக்கு.
ம். ம்.
அதில் பெரியாழ்வார் பிரபந்தங்கள்ல நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன தெரியுமா?
ம்.
பிள்ளைத்தமிழ் பாசுரங்களை அதிகமாக பாடியவர் பெரியாழ்வார் தான்.
ஓ!
சப்பானி பருவம், செங்கீரை பருவம், புரியுதா?
ம். புரியுறது. ம்.
இப்படி குழந்தைகள் அந்த அந்த பிள்ளைத்தமிழ் பருவம்னு பிள்ளைத்தமிழ் இலக்கியத்துக்கு முழுக்க முழுக்க பெரியாழ்வாருடைய திருமொழி ஒரு மிகச்சிறந்த இலக்கணமாக திகழ்கிறது.
ம், ம். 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 ஓகே. ம், ம்.
ஏன்னா எல்லாருக்கும் சொல்றது வைணவர்கள் அப்படின்னா நீங்கள் என்ன புரிஞ்சுட்டீங்கன்னா, அவள் முரட்டு சம்ஸ்கிருதம் தான் பண்ணுவான்னு.
ம். ம். ம், ம், ம்.
சுவாமி வேதாந்த தேசிகன், உங்களுக்கு வேதாந்த தேசிகன் ஒரு ஸ்ட்ரக்சர்னாலேயே அவர் பயங்கரமாக சம்ஸ்கிருதம் தான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம்.
ம். ம். ம்.
ஆனால் தேசிகன் தன்னை எப்படி தெரியுமா ஐடென்டிஃபை பண்றார்?
ம்.
சந்தமிகு தமிழ் மறையோன்னு தன்னை சொல்லிக்கிறார். அந்த தேசிகன் ஒரு பெருமையோடு சொல்றார், நாங்க வைகுண்டத்துக்கு போனா கூட பல்லாண்டும் பல்லாண்டு பாடுவோமேன்னு, ஸ்ரீவைகுண்ட லோகத்துல கூட நாங்க திருப்பல்லாண்டு தான் பாடுவோன்று, தமிழ் தான் பாடுவோன்று.
ம். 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 ம்.
இப்போ உண்மையிலேயே சொல்லுங்க, தமிழுக்கு பெருமை அளிப்பவர்கள் யார்?
வைணவமும் வைணவர்களும் தான். அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது.
இல்லையா?
எப்பவுமே இருக்கு.
நம்முடைய இந்த தேசத்துல, நான் தமிழ் தேசத்துல வச்சுக்கிறேன், தமிழ் தேசத்துல இலக்கியம் வளர்த்தது ஒரு புறம் வைணவம், ஒரு புறம் சைவம்.
ம். ம். ம்.
நாயன்மார்களுடையதான பாடல்கள் எல்லாம் இருக்கு நமக்கு.
ம்.
அதே மாதிரி ஆழ்வாருடைய பாடல்கள். இது தெரியாமல், இதுக்குள்ள புகுறாமல், இதை பற்றி ஒரு சாதாரண ஒரு பேசிக்கான ஒரு அடிப்படையான ஞானமே இல்லாமல் கையாமையான பேசிட்டு இருக்கான். நாஸ்திகம்ன்றதான பேர்ல தமிழினுடைய அழகை கூட சிதைச்சுடுறான்.
ம். ம்.
ஏன்னா பெரியாழ்வார ஒரு பக்தி இலக்கியமா நீங்க பார்க்க வேண்டாம்.
ம்.
தமிழ் தமிழ்னு சொல்றீங்க இல்லையா, அது கூட தமிழ் தமிழ் தான் சொல்லக்கூடியவர்கள் இந்த பிள்ளை தமிழ் இலக்கியத்தை பாடணும்.
ம். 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 ம்.
குழந்தை வந்து செங்கீரை பருவம், ஆடுக செங்கீரை ஆடுக செங்கீரைன்னு ஆழ்வாருடைய மடியில வச்சுன்னு அப்படியா அந்த செங்கீரை அந்த குழந்தையை தாலாட்டு பாடுறது, குழந்தையை தட்டி கொடுக்குறது, ஜோஜோ பாடுறது, சப்பானி வருறது, குழல் வாராய் அக்காய் அக்கா என்றதாக சொல்லி அந்த அந்த காக்கையை கொம்பு கொண்டு வர சொல்றது, இப்படியெல்லாம் கிருஷ்ணனுடைய பால லீலைகளை வர்ணிக்கிறார்.
ம். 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 ம்.
ஸ்ரீமத் பாகவதத்துல தசமஸ்கந்தத்துல எப்படியெல்லாம் கிருஷ்ணானுபவம் நமக்கு உண்டோ அதை அப்படியே ஈரத்தமிழ் பாசுரங்களாக periyalvar காமிச்சிருக்கார்.
ம். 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 ம்.
periyalvar திருமொழியை வாசித்தோம்னா நமக்கு தனியா பாகவதம் படிக்கணுன்ற அவசியமே கிடையாது.
கிடையாது. ஆ, சரி.
ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க.
ம்.
கிருஷ்ணன ஆழ்வார் குளிக்க கூப்பிடுறார்.
ம்.
அந்த நீராட்டம்னு பேரு அந்த பதிகத்துக்கு.
ம்.
10 பாசுரங்கள் நீராட்டம் என்பதாக பெயர் அதுக்கு.
ம். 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 ம்.
அந்த கிருஷ்ணனை கூப்பிடுற, கிருஷ்ணன் வெளியில விளையாடிட்டு இருக்கான்.
ம்.
இப்போ இருக்கிற தாய்மார்களுக்கும் நம்முடைய தாய்மார்களுக்கும் ஒரு வித்தியாசம் என்ன தெரியுமோ இல்லையோ?
ம். ம்.
தெரியாதுல்ல. நம்முடைய அப்பா அம்மாக்கள் என்ன கஷ்டப்பட்டா, இப்போ இருக்கிற தாய்மார்கள் என்ன கஷ்டப்படுறா அப்படின்றதுக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்லிட்டா, நாமெல்லாம் தெருவுலேயே விளையாடிட்டு இருப்போம்.
ம். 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 சொல்லுங்க.
தெருவுலேருந்து நம்மளை வீட்டுக்குள்ளே இழுக்கிறதுக்கு நம்ம அப்பா அம்மா கஷ்டப்பட்டா.
கஷ்டம்.
இப்போ பசங்க வீட்டை விட்டு வெளியிலேயே போக மாட்டேங்குது. அந்த கேட்ஜெட்டை வச்சுட்டு வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கிறது.
ஆமா. ம்.
அதுகளை வெளியில அனுப்புறதுக்கு அப்பா அம்மா கஷ்டப்படுறா.
Correct, correct, correct.
Krishnan rowdy,
ம்.
ரவுடினா ரவுடி அப்படிதான் சொல்லணும்.
ம்.
தூர்த்தன்னு பேர் அவனுக்கு.
ம். ம்.
அவன் ரோட்லேயே தான் இருப்பான்.
ம்.
ரோட்ல உருண்டு பிறண்டு விளையாடிட்டு இருப்பான்.
ம்.
அவன் அம்மா கஷ்டப்பட்டு அவனுக்கு நன்னா குளிப்பாட்டி தலையை நன்னா சீவி அழகாக அதில் தலையை பின்னி பூச்சூட்டல். பெருமாளுக்கு திருஷ்டி கழிக்கிறது. இப்போ தான் periyalvar பார்த்தோம் இல்லையா, திருஷ்டி கழிக்கிறது. அதே மாதிரி பூச்சூட்டல் பெருமாளுக்கு பச்சை தமனகத்தோடு பாதிரி பூ சூட்டவாராய், செங்கழு நீர் பூ சூட்டவாராய் அப்படின்னு பார்த்து பார்த்து சூட்டுறான். யசோதை பிராட்டி குழந்தை நன்னா அழகாக தலை பின்னி. நாங்கள்லாம் சின்ன வயசுல இருக்கச்சே, எனக்கு இப்போ தான் போயிடுத்து, நன்னா தலைமுடி இருக்கும். எங்கள் பாட்டி எங்கள் அத்தை இவெல்லாம் தலையில் நன்னா எங்களுக்கெல்லாம் எண்ணெய் தடவி அழகாக தலையை வாரி பின்னி ஒரு எஸ்கட் மாதிரி போட்டு பட்டு நூல் கயிறு எங்களுக்கு டைட்டாக கட்டி விடுவோம். அந்த மாதிரி கிருஷ்ணனுக்கு யசோதை பிராட்டி அழகாக தலையை வாரி பின்னி. இப்போது பாருங்க, இப்போ இந்த கேர்லி ஹேர் அப்படின்றாங்க இல்லையோ, அதை இவ போய் கட் பண்ணின்னு வரா ஸ்பால போய். ஒரிஜினல் கிருஷ்ணனுக்கு சௌரின்னு பேர் அவனுக்கு, அது அப்படி சுருண்டு வரும் இல்லையா? அப்போ சுருண்டு வந்தால் இப்படி இப்படி தள்ளி தள்ளி பேசுறது ஒரு மேனரிசம் கிருஷ்ணனுக்கு. அந்த காலத்தில் இந்த பிளாஸ்டிக்கு ப்ரோச்சு கிளிப்பு அதெல்லாம் கிடைக்குமா? யசோதை அழகாக தலையை பின்னி இந்த சுருட்ட முடியை எடுத்து ஒரு மயில் தோகை சொருகி அதில் அப்படியே அதில் கிளிப் பண்ணி விட்டுட்டான். அதையே கிருஷ்ணன் பின்னாடி ஸ்டைலாக மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிட்டான். புரிஞ்சுதா? அந்த மாதிரி கிருஷ்ணனை நன்னா அழகாக குளிப்பாட்டி நல்லா வஸ்திரங்களை உடுத்தி எல்லாத்தையும் அழைச்சி எல்லாத்தையும் பண்ணி விட்டா இவன் தெருவுக்கு போனால் என்ன பண்ணுவான்?
விளையாடுறதா.
தெருவில் போய் பசங்க கூட விளையாடினா என்ன பண்ணுவான்? அதுவும் ஆடு மாடு சேரு சகதி அதெல்லாம் கிருஷ்ணனுக்கு கவலையே கிடையாது, கவலையே கிடையாது. சில சமயம் அவன் அம்மா போட்ட ட்ரெஸ்ஸை கூட கழட்டி போட்டு விளையாடுவான்.
அடப்பாவி.
குழந்தைய periyalvar கொஞ்சறார். முத்தம் இருந்தவா காணீரே, முகிழ் நகையீர் வந்து காணீரே. அந்த ஆண் பிள்ளையின் அடையாளத்துல, குழந்தை ஆண் பிள்ளைன்றதுக்கு ஒரு அடையாளம் இருக்கும் இல்லையோ, அந்த அடையாளத்துல அப்பதான் குழந்தை அது சிறுநீர் விசர்ஜனம் பண்ணிருக்கு, ஒண்ணுக்கு போயிருக்கு. அந்த அந்த அதுல அந்த சொட்டு அதுல தெரியறதா. குழந்தைகளை எப்படி கொஞ்சம் சுவாமி. இன்னைக்கு அதுதான் நேச்சர். அதான் periyalvar ரசிக்கிறார். அந்த யசோதை பாவனை இருக்கு பாருங்க பெரியாழ்வாருக்கு. அதனால்தான் periyalvar.
புரியுது.
யசோதை கூட அப்படி அனுபவிச்சாளா அப்படின்னு கூட தெரியாது. அந்த யசோதை பாவனையை சொட்ட சொட்ட திகட்டாத தேனமுதாக நமக்கு ஆழ்வார் கொடுக்கிறார். அப்ப கிருஷ்ணன் ரோட்ல விளையாடுறான். பூமி தேவி பார்க்கறாளாம், என்ன நம்ம ஹஸ்பண்ட் இப்படி ட்ரெஸ்ஸே இல்லாமல் இப்படி சுத்துறாருன்ட்டு. அவர் நடந்து போச்சே காலை இடறி கீழே விழ வச்சு அவர் உடம்புல அப்படியே புழுதியை சுத்தினாளாம் பூமி தேவி.
பூணித்தொழுவினில் புக்கு புழுதி அலைந்த பொன்மேனி காணப்பெரிது முகப்பல் ஆகிலும் கண்டார் பழிப்பர் நாணத்தனையுமிலாதாய் நப்பின்னை காணில் சிரிக்கும் மாணிக்கமே என் மணியே மஞ்சனமாட நீ வாராய். இப்போ குழந்தை படுத்திட்டுனா உடனே குழந்தைக்கு ஒரு ஃபோனை கொடுத்துருவோம், நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கட்டும்னு. யசோதை கெஞ்சரா அவங்கிட்ட. அவன் அழுக்கா இருக்கானா, மூக்குல சளி ஒழுகிண்டு, அவன் அம்மா ஏதோ அப்பிச்சி பண்ணி கொடுத்துருக்கா, அதிரசமோ முறுக்கோ சாப்பிட்டுட்டு இருக்கான். அது ஒரு பக்கம் பிச்சுக்கு, அப்பப்ப அதை வேற சாப்பிட்டுட்டு இருக்கான் டச்சிங். பூணி தொழுவினில் புக்கு புழுதி அலைந்த பொன்மேனி, அப்படியே உடம்பு முழுக்க புழுதி அலைஞ்சது. எனக்கு அது பிடிச்சிருக்கு, I like it. Yashoda சொல்றா, காணப்பெரிது முகப்பன் ஆகிலும் கண்டார் பழிப்பர். எனக்கு பிடிச்சிருக்குடா கிருஷ்ணா. ஆனால் இந்த அக்கம் பக்கத்து மாமிகள்லாம், அடியம்மா இந்த யசோதா அப்படி என்னத்தான் சீரியல் பார்க்குறாளோ தெரியல, கடுக்கா மாதிரி ஒரே ஒரு குழந்தை, அந்த குழந்தைய இப்படி குளிப்பாட்டாம அதுக்கு ட்ரெஸ் கொடுத்தாம, அவ ஆத்துக்காரனுமோ நந்தகோபுரம் நிறைய சம்பாதிச்சு வச்சிருக்கார், புதுசு புதுசாக சொக்கான் போடலாமோ இல்லையோ, அது பார் ட்ராயர் கூட இல்லாமல் சுற்றின்னு இருக்குது, இவன் யசோதை விட்டு விட்டு வெளில வரதே இல்லை, அப்படி என்னதான் வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருப்பாளோ, குழந்தைய கூட கவனிக்காமல் அவள் என்ன பண்ணுறாளோ தெரியலையே அப்படின்னு கிருஷ்ணா அக்கம் பக்கத்து மாமிகள்லாம் என்ன வெயிறாடா. ஆகிலும் கண்டார் பழிப்பர். மாட்டேன் போ, நான் வரமாட்டேம்மா, போமா, அப்புறம் வரம்மா, அப்புறம் வரம்மா அப்படின்னா கிருஷ்ணன் சொல்கிறானா. டே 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 வெக்கமா இல்லையா, அவமானமா இருக்கியா, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாரு அழகாக ட்ராயர்லாம் போட்டு வந்திருக்கா, ஷர்ட் போட்டுருக்கா, ட்ராயர் போட்டுருக்கா, நீ மட்டும் ஏன்டா இப்படி ட்ராயர் அவுத்து போட்டு சுற்றின்னு இருக்க? நாணத்தனையும் இல்லாதாய். வெக்கம் இல்லையா, வெக்கப்பட மாட்டியா, ஷேம் ஷேம் உனக்கு தெரியாதான்னார். போமா பரவாயில்ல அப்படின்ட்டான் கிருஷ்ணன். இல்லை ஃப்ரெண்ட்ஸு தானே பரவாயில்ல அப்படின்ட்டான். அப்போ யசோதை யோசிச்சாலாம், கண்ணன் பிறந்ததுலேருந்து கண்ணனுக்குத்தான் இவள் என்று தீர்மானிக்கப்பட்ட ஒருத்தி அவனுடைய பக்கத்து வீட்டில் இருக்கா. யாரு? நப்பின்னை பிராட்டி, கும்பரின் மகள். கும்பர்னு பேர் யசோதையினுடைய சகோதரன், அவருடைய பெண் இந்த நப்பின்னை பிராட்டி. கிருஷ்ணனுக்குத்தான் நப்பின்னை, நப்பின்னைக்கு தான் கிருஷ்ணன். இது வடதேசத்தில் நாம ராதா தத்துவம் சொல்ற மாதிரி ஆழ்வார்கள் பாசுரத்தில் இந்த நப்பின்னை பிராட்டின்றவள் ரொம்ப முக்கியமானவள். ராதான்றது ஒரு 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 கேரக்டர். சில பேர் ராதான்றது ஒரு பக்தி பாவம்னு சொல்லுவாங்க. ஏன் சுவாமி தேசிகன் யாதவாபியுதயத்தில் ராதான்றவள் கிருஷ்ணனுடையதான ஒரு மனைவி, ராதிகா ரமணன்னே சொல்றார்.
அந்த மாதிரி நப்பின்னை பிராட்டி, நீலான்னு பேர் அவளுக்கு.
ஓகே.
அதுதான் ஆண்டாள் நீலா துங்கஸ்தனகிரிதடி நப்பின்னை நங்காய் திருவே துயிலிடாய் அப்படி திருப்பாவை பாசுரத்தில் நப்பின்னையை பற்றி ஆண்டாள் சொல்கிறான்.
ம். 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 ம்.
யசோதை சொல்கிறா, கண்ணா இப்போ மட்டும் நீ குளிக்க வரலன்னா நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா?
ம். ம்.
உடனே போய் நப்பின்னையை கூட்டுன்னு வருவேன்.
ம்.
நப்பின்னை கிருஷ்ணனை பார், கிருஷ்ணனை பார், எப்படி அழுக்கு மூட்டையாக இருக்கான் பார், மூக்கு சளியோடு இருக்கான் பார், ட்ரெஸ்ஸே போட்டுக்காமல் இருக்கான் பார், நீ என்ன பண்ணுற, ஷேம் ஷேம் பப்பி ஷேம் சொல்லு அப்படின்னு நப்பின்னை கிட்ட சொல்லிடுவேன், பரவாயில்லையா அப்படின்னு கேட்குறாளாம்.
ம். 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 ம்.
நான் அத்தனையும் இல்லாதாய் நப்பின்னை காணில் சிரிக்கும் மாணிக்கமே என் மணியே மஞ்சரமாட நீ வாராய் வாடா கண்ணா அப்படின்னா நப்பின்னையை கூப்பிடுவேன்னு சொன்ன உடனே கண்ணனுக்கு வெக்க வெக்கமாக வந்துடுது.
ம். ம். வாடா. ஆ. ஆ.
அது அவன் வந்து ஷேம் ஷேம் சொல்லிட்டான்னா அவனுக்கு ஒரே அவமானமாக போயிடும் இல்லையோ.
ம். ம்.
ஐயோ நப்பின்னை வந்துட போறாள் ஓடி வந்து அப்படி யசோதை புடவை கொசுவத்துக்குள்ள அப்படி தன்னை மறைச்சிக்கிறான்.
ம்.
என்ன எப்படி ரசிக்கிறார் periyalvar.
ம். ம். ம்.
என்ன அழகான பிள்ளை தமிழ்.
கண்டிப்பா. ம்.
இன்னைக்கு இந்த பாட்டு பாடுறதெல்லாம் உண்டா?
ம். ம்.
ஆரோ ஆரோ ஆரிராரோ அத்தை அடிச்சாலோ அரளிப்பூ செண்டாலே மாமன் அடிச்சானோ மல்லிகை பூ செண்டாலே அப்படின்னு பாட்டு பாடுவா இல்லை?
ம். ம். ஆமா.
இப்போ பசங்களாம் பிறக்கச்ச டிஜேல் தான் இருந்தது.
ம். ம்.
உறவுகள் புரிந்தது.
ம்.
முதல்ல முக்கியமான விஷயம் என்னன்னா உறவுகள் புரிந்தது.
ம். ம். ம்.
இப்போ மூணே வார்த்தையில முடிச்சிடுறோம். கசின்னு சொல்கிறோம், நீசுன்னு சொல்கிறோம், அப்புறம் அங்கிள் ஆண்டியில் முடிச்சிடுறோம்.
ம். ம்.
நம்ம உறவுகளே தெரியல.
ஆமா. புரியுது.
இந்த அழகான தமிழ் இலக்கியங்கள், ஆழ்வாருடைய பாசுரங்களை பாருங்கள், அதில் அந்த உறவுகளுடைய முக்கியத்துவமானது காண்பிக்கப்பட்டிருக்கு.
ம். ம்.
ஒரு குழந்தைக்கு தாலாட்டு பாடும்பொழுது நம்முடைய பெரியோர்கள் அந்த உறவுகளை சொல்லித்தான் அந்த தாலாட்டை பாடினார்.
ம்.
அத்தைனா யாரு? ஆண்டி, ஆண்டினா எல்லாத்தையும் ஒரே ஆண்டியா இருந்தா சித்தி ஆண்டி தான், பெரியமாவும் ஆண்டி தான், அப்பா வந்து அத்தை ஆண்டி தான்.
சித்தி, ஆன்டி தான். ம்.
என்ன ஆண்டி இல்லை, அது தப்பு இல்லையா?
ஆமா. புரியுது, புரியுது. ம். ம்.
அது இவ சொல்றா, அத்தை அடிச்சாலோ அரளிப்பூ செண்டாலே.
ம். ம்.
அரளிப்பூ செண்டால் அடித்தா என்ன சார் வலிக்கும்?
ஒண்ணும் இல்ல. ம்.
மாமன் அடிச்சானோ மல்லிகை பூ செண்டாலே, பாட்டி அடித்தாளோ அப்படின்னு பஞ்சு குச்சி அதாவது பாட்டு சட்டுன்னு ஞாபகம் வரும் எனக்கு.
ம். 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 ம்.
அந்த மாதிரி அந்த அந்த அவன் கீச்சு குரல், சின்ன குரல், பெரிய குரல், அது ஒரு மாதிரி சிலிண்டர் ரேடியோ நடுவில் வச்சு அந்த காலத்தில் பாட்டு கேட்போமே, அந்த மாதிரி தான் இருக்கும்.
ம். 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 ம்.
ஆனால் அது ஒரு அழகு.
ம். ம்.
இதை செங்கீரை பருவம், சப்பானி பருவம், பூச்சுட்டல் பருவம், காப்பிடல் பருவம், பிள்ளை பருவம் என்று அதெல்லாம் அது தவழ்ந்து போகிற அழகை சொல். தன்முகத்து சுட்டி தூங்க தூங்க தவழ்ந்து போயின்னு அது தவழ்ந்து போகிற அழகை சொல்கிறார். நடந்து வரச்சே துப்புரு கீழே விடுற அழகை சொல்கிறார்.
ம். புரியுது.
குழந்தை முதல்ல அம்மான்னு கூப்பிடுச்சே, அந்த முதல்ல அந்த சொல்கிற வார்த்தை அம்மா அப்படின்னு கூப்பிடுச்சு, அது அம்மா அவளுடைய எக்ஸைட்மெண்ட்டை
ம். ம். ம்.
ம்.
அம்மா என்னும் ஆர்வச் சொல் கேளாதே அப்படின்னு இல்லையோ, குழலினிது யாழினிது என்பர் தம்மக்கள் மழலை சொல் கேளாதார்.
ம். சொல் கேளாதவர்.
அதனால இதெல்லாம் வெறும் ஒரு பக்தியா மட்டும் பார்க்காமல் நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய பண்பாடு, நம்முடைய நாகரீகம் என்பதை உணர்ந்து பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும்.
ம்.
வெறுப்புணர்வு, காப்புணர்ச்சி, காழ்ப்புணர்ச்சியை விட்டுட்டு இலக்கியத்தை இலக்கிய ரசனையோடு அணுகணும்.
ம். புரியுது.
அப்ப பெரியாழ்வார் இப்படி பெருமாளுக்கு இந்த மாதிரி பாடினதுனாலையும் அவர் பெரியாழ்வார்.
ம்.
அதனால தான் திவ்ய பிரபந்தங்களை ஆரம்பிக்கும் பொழுதும் திவ்ய பிரபந்தங்களை முடிக்கும் பொழுதும் periyalvar thirupallandu வைத்து தொடங்குகிறோம், முடிக்கிறோம்.
ம்.
இந்த பெருமத்தை எந்த ஆழ்வார் பிரபந்தத்துக்கும் கிடையாது இல்லையோ, ஆனால் இது பெரியாழ்வார்.
கிடையாது. சுவாமி, ஆக்சுவலா நம்ம கடந்த முறை வந்து பெரியாழ்வாரோட சரித்திரங்கள்லாம் பார்த்தோம். அவர் வந்து அந்த நந்தவனத்தை வந்து பராமரித்து சுவாமிக்கு புஷ்ப கைங்கரியம் பண்ணிட்டு இருந்தார். அவர் ராஜா கிட்ட இருந்து அந்த பொற்கிளி எல்லாம் வாங்கிட்டு வந்தார் இல்லையா? அப்போ அதை வச்சுட்டு என்ன பண்ணாரு? அப்பவும் புஷ்ப கைங்கரியத்தோட சரியா அந்த பணம் என்ன ஆச்சு? அந்த நிறைய தங்கங்கள்லாம் கிடைச்சிருக்கும் இல்லையா?
எங்க எங்க மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணாரா, ஷேர் மார்க்கெட்டில் போட்டாரா
என்ன வேண்டாம். அந்த மாதிரி என்ன என்ன ம்.
அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா?
ம். ம்.
அந்த ராஜா கொடுத்த பொற்கிழியை கொண்டு வடபத்திரசாயி ஒன்னா வச்சுக்கோங்க, வடபத்திரசாயி இல்லை, ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வட்டப்பெரும் கோயிலுடைய வடபத்திரசாயி பெருமாளுக்கு ஒரு பிரம்மாண்டமான நந்தவனத்தை தான் ஏற்படுத்தினார்.
ம். ம். வட்ட. ஆமா, ஆமா. ஆ.
பெரியோர்களுக்கு வைராக்கியம் தான் முக்கியம். அவளுக்கு இந்த காசு பணம்லாம் அது கூட பெருமாளுடைய நியமனத்தினால இவர் போய் பரதத்துவ நிர்ணயம் பண்ணினாரே தவிர்த்து பொற்கிழிக்காக இவர் ஆசைப்படலை, அது இவருக்கு விருப்பமும் இல்லை.
ம். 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 போய் பார்த்துட்டு வந்தாரு. ஆமா. ம். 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 கிடையாது. ம்.
அதனால் என்ன பண்ணினார்னா அந்த பொற்கிழியை கொண்டு தம் பொண்ணு கல்யாணத்தை கூட அதை சேர்த்து வைக்கலையே, அந்த பொற்கிழியை கொண்டு பெருமாளுக்கு நந்தவனத்தை இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணார், விரிவுபடுத்தினார்.
ம். சேர்த்து வைக்கல. ம். ம். ம்.
அவள்லாம் மகரிஷிகள் இல்லையா, கிரகஸ்தாசிரமம்னு சொல்கிறோம்.
ம்.
இல்லறத்தில் இருந்தால் கூட ஒரு துறவு வாழ்க்கையை தான் அவர்கள் வாழ்ந்தார்கள்.
ம். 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 ம்.
இன்னொன்று பெரியாழ்வாருக்கு ஒரு பெரிய விசேஷம் உண்டு. சுவாதி இல்லையா, சாட்சாத் கருடனுடைய அம்சம் அவர்.
ம்.
அதை நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும், கருடனுடைய அம்சம்.
ம். ம்.
அப்படி இருந்தார். ஆண்டாள ரங்கநாதனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்த பிறகு பெரியாழ்வார் தன்னுடைய வாழ்வின் இறுதி நாட்களை திருமாலிருஞ்சோலையில் கழித்தார்.
ம். ம்.
இன்றைக்கும் அந்த திருமாலிருஞ்சோலை மலை பிரதட்சணத்தில் போனோம்னு சொன்னால் பெரியாழ்வாருடையதான ஒரு மண்டபம் இருக்குது.
ம். ஓ!
அந்த இடத்துல நந்தவனம் அமைத்து கொண்டு திருமாலிருஞ்சோலை அழகருக்கு புஷ்ப கைங்கரியங்களை செய்து கொண்டு பெரியாழ்வார் வாழ்ந்து வந்தார்.
ம். ம்.
அவரை கடைசியில் பரமபரித்தது திருமாலிருஞ்சோலையில் தான்.
ஓ! ம்.
பெருமாளுக்கும் பொங்கும் பொறிவினால் பல்லாண்டு பாடினார்.
ம்.
ஆண்டாள் நாச்சியாரை கல்யாணம் பண்ணி கொடுத்தார்.
ம்.
பரதத்துவ நிர்ணயம் பண்ணி பொற்கிழிய விழ வைத்தார்.
ம்.
பெருமாளுடையதான பிள்ளை பருவங்களை எல்லாம் பாடி அனுபவித்தார்.
ம். ம்.
இப்படிப்பட்டதான பெரியாழ்வார் தன்னுடையதான வாழ்க்கையை ஆனந்தமாக அந்த திருமாலிருஞ்சோலை அழகன் திருவடி வாரத்தில்
ஓ!
Okay, okay, okay.
அமைதியான ஒரு சூழல். அது திருமால் இருஞ்சோலை, திருமால் இருஞ்சோலை நம்ம அழகர் எபிசோட்லேயே பார்த்தோம்.
ம். திருமால் இருக்கிற, ஆமா.
அங்கே ரொம்ப ஆனந்தமாக தன்னுடைய காலத்தை கழிச்சார்.
ஆனந்தமா இருக்காரு. ம், ம், ம்.
இதுதான் பெரியாழ்வாரை குறித்து நமக்கு தெரிய வேண்டிய முக்கியமான குறிப்புகள்.
ம். Okay, okay. கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. ம், ம், ம்.
ஸோ இந்த ஆனி சுவாதி இன்றைக்கும் நம்ம மதுரை கூடலழக பெருமாள் கோவில், அது ஒரு திவிதேசம்.
ம். ம்.
அங்கே வந்து திருமாலிருஞ்சோலை அழகர், இது கூடலழகர், அது கள்ளழகர், இது கூடலழகர்.
ம். ம். ம்.
இந்த கூடலழகர் பெருமாள் கோவிலுக்கு நம்ம போனோம்னா அங்கே இந்த ஆனி சுவாதி விசேஷமாக நடந்து அது திருப்பல்லாண்டு உற்சவமே நடக்கும்.
ம். ம். ஓ!
periyalvar யானை வாகனத்தில் எழுதுவார், பெருமாள் கருட வாகனத்தில் எழுதுவார்.
ம், ம். ம், ம், ம். அந்த அந்த காட்சிய ரொம்ப எனாக்ட் பண்றோம்.
periyalvar யானை வாகனத்தில் வருவார், பெருமாள் கருட வாகனத்தில் வருவார். அந்த காட்சி இன்னைக்கு காட்சிப்படுத்துகிறா.
ம், ம்.
அன்னைக்கு எப்படி நடந்ததோ அப்படி காட்சிப்படுத்துகிறா.
ம்.
பட் என்னன்னா அந்த மதுரை வாழ் மக்களுக்கு இது எவ்வளோ பெரிய அரும்பெருமையான ஒரு நிகழ்வு.
ம்.
அவள் வந்து சித்ரா பௌர்ணமிக்கு அழகர் ஆற்றுல இறங்குறதுக்கு பெரிய வைப்பு கொடுக்குறோம். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாண உற்சவத்துக்கு நம்ம பெருசாக நம்ம கொண்டாடுறோம்.
ம்.
அதே மாதிரி தமிழ் ஆங்கிளில் பார்த்தாலும் சரி, இலக்கிய ஆங்கிளில் பார்த்தாலும் சரி, பக்தி ஆங்கிளில் பார்த்தாலும் சரி, periyalvar thirupallandu பாடின அந்த நாள், அதாவது ஆனி சுவாதி நம்ம இப்போ வச்சுட்டு இருக்கோம்.
ஆமா. ம்.
அதை நாம் கொண்டாடும் பொழுது மதுரையை சும்மா அதிருதுலேன்னு இருக்க வேண்டாமா? அந்த பல்லாண்டு முழக்கம் மதுரை முழுக்க எதிரொலிக்க வேண்டாமா? மக்கள் அதை புரிஞ்சுக்கணும்.
புரியுது, புரியுது.
இந்த நிகழ்ச்சி பார்க்கக்கூடிய நேயர்கள் மதுரையில் இருக்கிறவா அல்ல மதுரையில் இல்லாதவா இருக்கிறவா பார்க்கலனாலும் நீங்கள் சொல்ற மாதிரி ஷேர் பண்ணுங்கோ, அவளை பார்க்க வைங்கோ, அவங்கள போய் கலந்துக்க சொல்லுங்கோ.
ம். ம். கண்டிப்பா, கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. நிச்சயமா.
எவ்வளோ பெரிய திவ்யதேசம், ஆழ்வார் வாழ்ந்த ஊர், ஆழ்வார் இருந்து நிர்ணயம் பண்ணின ஊர்.
ம். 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 ம்.
அப்பேற்பட்ட பெருமாள் கூடல் அழகர்ன்ற ஒரு எப்படி இப்போ அஷ்டாங்க விமானத்தில் 3 நிலையில் பெருமாள் சேவை சாதிக்கிறான். கூடல் அழகர் எவ்வளவு பெரிய திருக்கோவில் அது.
ம். புரியுது, புரியுது. அற்புதம். சுவாமி சொன்ன மாதிரி வாய்ப்பு இருக்கிறவர்கள் கூடலழக பெருமாள் கோயிலுக்கு போய் அந்த உற்சவத்தில் கலந்துக்குங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு எங்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. சுவாமிகளோட பேசுறது எப்போவுமே நமக்கு வந்து ரொம்ப இனிமையான ஒரு அனுபவமாக இருக்கும். அதுவும் இப்போ பெரியாழ்வாரை பற்றின இந்த எபிசோட் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Sakthi Vikatan சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுவாமி நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
இப்போது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.